ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம சேனலில் ஒரு sambar podi தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு கப் கடலைப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வறுத்துட்டு ஒரு கப் துவரம் பருப்புங்க. ஒரு கப் கடலைப்பருப்புன்னா ஒரு கப் துவரம் பருப்பு அதே அளவில் போட்டுக்கோங்க. இதையும் வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க துவரம் பருப்பையும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோன்னா நம்மளுக்கு வந்து கடையில் வந்து sambar podi வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா 50 கிராமே 40 ரூபா 45 ரூபாவான்னு தெரியல, அவ்வளோ காசு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 மாதம் வரையும் நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. எதுக்கு இந்த ஸ்பூன் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, மெஷர்மெண்ட் வந்து ஸ்பூனில் வந்து நீங்கள் sambar செய்யும்போது மட்டும் எங்களுக்கு பொடி வேணும் அப்படின்றவங்க வந்து இப்போ காமிச்சோம் பார்த்தீங்களா ஸ்பூனு, அந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, தனியா வந்து 2 ஸ்பூனுங்க. நம்ம எந்த கப்பால் நம்ம எடுக்கிறோமோ அந்த கப்பால் வந்து துவரம் பருப்பு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 2 மடங்கு வந்து தனியா வந்து எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ அந்த கப்பால் வந்து 2 மடங்கு தனியா எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு சாப்பாடு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அரிசி, அதை வந்து ஒரு 50 கிராமுங்க. 50 கிராம் எடுத்து அதையும் ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது அரிசி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா sambar வந்து நல்லா நம்மளுக்கு திக்னஸ் கிடைக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வறுத்து போடும்போது நல்லா தண்ணியாக இருக்கிற சாம்பாரில் கூட இந்த sambar podi போட்டிங்கன்னா நல்லா திக்னஸ் நம்மளுக்கு இந்த ஹோட்டலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த ஸ்டைலில் நம்மளுக்கு கிடைக்கும் sambar வந்து. அரிசி வந்து 50 கிராமுங்க. அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வறுத்து எல்லாத்தையுமே ஆற வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தேங்க்ஸுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாராவதுப்பா யாருமே கமெண்ட் பண்ணவே மாட்டேன்றீங்க. நல்லா இருக்குது, நல்லா இல்லை, செஞ்சு பார்த்தேன், இல்லை ட்ரை பண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்க்குறீங்க. சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் எனர்ஜிக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசியும் நம்மளுக்கு வந்து நல்லா ப்ரௌன் கலரில் பொன்னிறமாக வந்து நம்மளுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. எதையுமே வந்து கருக விட்டுறாதீங்க, டேஸ்ட் மாறிடும். எல்லாமே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரியே தனியா மட்டும் வந்து 2 மடங்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு மடங்கு கடலைப்பருப்பு துவரம் பருப்பு போட்டிங்கன்னா தனியா வந்து 2 மடங்கு. நான் எந்த கப்பால் கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் எடுத்தேனே அதே கப்பால் வந்து 2 கப்பு தனியா எடுத்துக்கிட்டேன். தனியாவும் வந்து நீங்கள் வந்து லேசாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இதையும் அதிகமாக ஃப்ளேம் வச்சு வறுக்க வேணாம். எதையுமே கருகாமல் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பதமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு காஞ்ச மிளகாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 30 போல் காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் வறுத்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும், மிளகாத்தூளில் sambar பொடியில் வந்து காரம் அதிகமாக வேணும் அப்படின்றவங்க வந்து இன்னும் கூட ஒரு 10லேருந்து 20 மிளகாய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு வந்து ஒரு 30 எடுத்துருக்கேங்க. கவுண்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒரு 30 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அந்த ஸ்பூனோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, 2 ஸ்பூன் தனியா, காஞ்ச மிளகாய் வந்து 7 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஸ்பூனுக்கு வந்து நான் கப்பில் எடுத்ததுக்கு வந்து ஒரு 30 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னீங்கன்னா ஒரு 20 காஞ்ச மிளகாய் கூட நீங்கள் இன்னும் கூட சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து காஷ்மீரி சில்லி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கலர் வந்து நல்லா கிடைக்கும். என்கிட்ட காஷ்மீரி சில்லி இல்லை, அதனால் நான் வெறும் மிளகாய் தாங்க போட்டிருக்கேன். காஞ்ச மிளகாய் தான் போட்டிருக்கேன். அதையுமே வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே வறுக்கிறது எல்லாமே தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 1.5 ஸ்பூன் வெந்தயங்க. இது வந்து நல்லா நம்மளுக்கு வந்து அந்த சாம்பாரோட ஸ்மெல்லு வந்து நல்லா இது பண்ணுங்க. அதேமாதிரி உடம்புக்கு வந்து நல்லது, குளிர்ச்சி. 1.5 ஸ்பூன் வெந்தயம், 1.5 ஸ்பூன் வந்து மிளகு, 1.5 ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இது மூணுத்தையும் போட்டு நல்லா இதையும் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. இதையுமே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா ஸ்மெல் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. சாம்பாரோட ஸ்மெல் வந்து ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு sambar செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். எல்லாத்தையுமே வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அதை நல்லா ஆறட்டும். பாருங்கள் எப்படி நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். கூடவே வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கோங்க. இது கூட வந்து ஒரு துண்டு பெருங்காயங்க, கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட வந்து தூள் பெருங்காயம் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு தூள் பெருங்காயம் போட்டுக்கோங்க. அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா கடாயில் வந்து எம்டி கடாயில் வந்து நீங்கள் அதை வறுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஜவ் மாதிரி இருக்கும். அதனால் கடாயில் லேசாக வறுத்து எடுத்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது நம்மளுக்கு வந்து நல்லா தூளாகி வருங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு க்ளீன் பண்ணி வச்ச கருவேப்பிலைங்க, இதை வந்து போட்டுக்கோங்க. இன்னுமே நம்மளுக்கு வந்து ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். sambar பொடியோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு நல்லா கூட்டி கொடுக்குங்க. இப்போ வந்து இது ரெண்டுத்தையும் வந்து வறுத்துக்கலாம். அந்த பெருங்காயத்தையும் வறுத்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரையும் நல்லா வறுத்து எடுத்து அதையுமே ஒரு பிளேட்டில் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி பிளேட்டில் காய்ச்சி இது பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஆறிடுச்சுங்க. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தூள் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், கலர் வந்து எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த நம்ம ஒரு ஒரு கப்பு போட்டதுனால எவ்வளோ sambar podi நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இது நல்லா ஒரு 3 மாதத்துக்கு நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு ஏர் டைட்டான ஒரு மூடி டப்பாவில் போட்டு நல்லா அடைச்சி வச்சுக்கோங்க, மூடி வச்சுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டான sambar podi நம்மளுக்கு பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். கடையில் இதெல்லாம் வாங்கினீங்கன்னா 100 ரூபா நூற்றுக்கணக்கில் காசு அதிகமாகுங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.